சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. மழை செம ஜோன்னு பெய்யுது, விடக்கூடாது. வியாபாரத்தை மட்டும் விடவே கூடாது, தெறிக்க விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, இதை சொல்றதோட ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. நேற்று ஒருத்தர் ஒரு அக்கா வந்தாங்க, அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுட்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக அவ்வளோ பழகி இருந்தவங்க, நல்லா இருந்தாங்க. வாழ்க்கையில் ஜாலியாக ஓடி ஆடி சந்தோஷமாக இருந்தவங்க. ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சு கரெக்டாக 30 வருஷம் ஆகுதான். 30 வருஷத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதே ரொம்ப நொந்து போயிட்டு, அதாவது ரொம்ப நொந்து போய் உக்காந்தாங்களாம். உக்காந்து முறை பார்த்து நைட்டில் படுக்க சொல்லுவேன், இன்னும் நிறைய கவலைங்க அதிகமாகி போச்சான். என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் கணவன்கிட்ட பேசலான்னு போயிக்கிறாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வேறு கல்யாணம் ஆகிட்டுக்குது. அப்படியே கம்முன்னு வந்துட்டாங்க. நல்லவனோ கெட்டவனோ, குடிகாரனோ ஏழையோ, கண் கண்ட தெய்வம்னா கட்டின கணவன் மட்டும்தான் சொல்லிட்டு அழுதுட்டு போயிட்டாங்க அந்த அக்கா. ஏன் சொல்லிட்டல, வறுமையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது பார்த்துட்டு ஒருத்தரையே சம்பாரித்து எல்லாத்தையும் கொடுக்கும்போது கஷ்டமாக இருக்குதான். அப்போ வீட்டில் இந்த அக்கா படிச்சிருக்கும் போது நல்லா படிச்சிருந்தா, ரெண்டு பேரும் சம்பாரித்து ரெண்டு பேரும் ரெண்டு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாக்கா பெரிய பணக்காரனாக இருக்கலாமே. இன்றைக்கி நல்லா நான் சம்பாதிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் சம்பாரிச்சு எங்கேயோ போயிருந்துக்கலாம்னு சொல்லிட்டு மனக்கவலையோடு போயிட்டாங்க. இன்றைக்கி ஒரே பையனை வச்சுக்கின்னு கார் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் நான் பட்ட கஷ்டம் யாரும் பட வேணாங்க. நல்லவனோ கெட்டவனோ கட்டின கணவனை கண் கண்ட தெய்வமாக நினச்சி வாழ கற்றுங்க, என்ன மாரி இருந்தாதீங்கன்னு சொல்லியே சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. அதனால் நல்லவரோ கெட்டவரோ வாழ கற்றுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. இன்றைக்கி வேறு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்களா, இவங்க தனியாக இருக்கிறாங்களா? அந்த அம்மா அங்கே தான் நல்லா இருக்கணும். இந்தமாரி இந்த டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு வரவங்களாம் தயவுசெய்து இருக்காதீங்க. ஒற்றுமையாக வாழ கற்றுங்க. லாஸ்ட் வரைக்கும் கூட வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சாவரையும் கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்க, அவள் தான். அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க யாராக இருந்தாலும் கட்டின கணவன் மனைவி தான் லாஸ்ட்டு ஒன்றா இருக்க போகிறது. அதனால் ஒற்றி வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். அட்டகாசமாக வண்டி பாருங்க, i10 பாருங்க, 2010 மாடல், ரெண்டு ஓனரு. நான் தர போகிற ரேட்டு பார்த்தா 2 லட்சம் ரூபாய் கேட்குறேங்க. கிட்டவா ரெண்டு ஒச்சு காட்டுறேன். பொலிரோ பாரு, செமையா இருக்க வண்டி. தனியாக போகிற சொன்ன பாரு. 2013 மாடலு, ஒரே ஓனரு, TN 73 number, diesel. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்குறாங்க. 5 ரூபாய் எடுத்துருவாங்க, 5 ஒச்சு தரேன் சார். யாருன்னா குத்துட்டா ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு யாருமே தர ரேட்டு தர பாருங்க. 5 லட்சம் 5 உடச்சி தரேன், விட்டுறாதீங்க. சரியான வண்டி, டி இன்ஜின், செம்மையா இருக்க வண்டி. 2013, ஒரே ஓனரு, வெறும் 84 கிலோமீட்டர் ஓடிது. கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்து தரேன். உள்ள இன்ட்டில் காட்டுற மாதிரி மழை வேறு ஜோன்னு பேச சார். அரி வேறு மயில் அஞ்சு நேரம் ஒரு ஒரு காட்டு காட்டு காட்டு. சூப்பராக பர்ஸ் வண்டி.
சரியான வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. கிட்ட வாங்க, தாராளமாக எடுக்கலாம். சும்மாகத்துக்கு 2006 வச்சு நான் 3.5 லட்சம் சொல்லி 4 லட்சம் சொல்லிக்கிறான் சார். 2010 வச்சு 5 லட்சம் சொல்கிறாங்க. 2012 13 லிஸ்ட்டு தாராளமாக தரலாம். சூப்பராக வர TN 73 local number தான் வண்டி, எங்கள் ஊர் பக்கம். இந்த i10 பாருங்கள், சரியான வண்டி பாருங்கள். சூப்பராக இருக்கு வண்டி, நச்சுன்னு இருக்கும். உள்ள இன்ட்ரிலாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. மழைனால என்னால் பேனட் இன்ஜின்லாம் ஓப்பன் காட்ட முடியல, சரியான மழை பெஞ்சிக்குது. இன்ஜின் அருமையாக இருக்கும். இது DI engine தான், இது பெட்ரோல் வண்டி தான். அருமையாக இருக்கும், விட்றாதீங்க, பார்த்துனே இருங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், அதையும் பார்த்துங்க. நல்ல வண்டி தான், தரமான வண்டி. கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டர் ஓட்டம் வந்த பொலிரோவை அப்படியே கண் ஊற்றி அப்படியே இருக்குது, அருள் அருமையாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஒரு 80 கிலோமீட்டர் வந்த இந்த வண்டியை. இதுவும் சூப்பராக வண்டி. நிறைய வண்டி வருது, கடல் மாதிரி இருக்குது வண்டி. எப்படியா கடல் மாதிரி இருக்குது நம்ம இடத்துல. வாங்க, நிறைய வண்டி தரேன், விட்டுறாதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கற்றுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆம்பளையோ பொம்பளையோ ஒரே ஒரு கருத்து நல்லா சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. எப்படியா ஆம்பளையோ பொம்பளையோ கருத்துன்னா ஒன்றே ஒன்று தான். ஏன் சொல்கிறேன்ல, நம்மளை ஏமாத்துறனோ யாராக இருந்தாலும் ஏமாற்றிட்டு போனாலும் அதை பற்றி கவலையே படாதீங்க. எப்படிங்க ஏமாத்துறோம் யாராக இருந்தாலும் கவலையே படாதீங்க. ஏன்னா அவங்கள நம்ம ஏமாற்றிட்டு போனாக்கா அவங்கள ஏமாற்றணும் ஆள் கண்டிப்பாக வருவாங்க. அதை பற்றி நீ கவலையே படாதீங்க. அடடா அவங்கள ஏமாற்றிட்டோம், அவங்கள இது பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு கெத்தாக வாழ்வாங்க. கெத்து கெத்துன்னு எவன் சொல்கிறான், முட்டி செத்து போச்சுன்னா கெத்தே கிடையாது சார். எப்படியா முட்டி செத்து போச்சுன்னா கெத்தே கிடையாது. அதை பற்றி கவலையே படாதீங்க. இப்போ நான் சொல்கிறேன் சார், என்னடா அவன் அவனை ஏமாற்றிட்டு போட்டான், என்னை இது பண்ணிட்டு போட்டான், கவலைப்பட்டு வரவன் வந்து நிரந்தரமாக எவனும் வாழ்ந்துட்டு சத்தியமே கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, நம்ம செத்தாக்க நம்மள தான் சார் குயில படிப்பான். நம்ம செத்தா நம்மள குயில பதிப்பான். அவன் கவலைப்படுறான் கூட சேர்த்து பதிப்பாங்க. நல்லதா கெட்ட சந்தோஷமா இருந்துட்டு சார். ஒரு வாழ்க்கைக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்க, எதை பற்றி கவலைப்படாத. ஒரு வாழ்க்கை ஜாலியாக வாழ்ந்துட்டு போடுங்க. இப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விடாதீங்க. நல்லதோ கெட்டதோ நம்மளை ஆதரவாக அன்பாக பேசுகிற ஒரே தெய்வம்னா பெத்த தாய் தப்பன் தான். நம்மளுக்கு ஹீரோ யாருனாக்கா பெத்த தாய் தப்பன் தான். விட்டாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பக்கத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். அடுத்த ஒரு வண்டி பின்னால் ஒரு வண்டி காட்டுற பாருங்க.
2014 15 ரிஜிஸ்டர் ரெண்டே ரெண்டு ஓனர் ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல். நான் தரப்போற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்ல 3.25 ரூபா கஸ்டமர். 3.25 இல்ல, 3 ரூபாய் கிடையாது, 2,90,000 கிடையாது, 2,65,000 இந்த வண்டியை தரேங்க டீசல். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. செமையான வண்டி, டீசல் வண்டி. உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பார்த்துக்கோ. காட்டு காட்டு காட்டு. சூப்பராக சார் வண்டி நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. வேணுன்ற டக்குன்னு எடுத்துங்க. மழை வேறு சரியான மழையாக இருக்குது. 4 டயரு புது டயரு, உள்ள இன்டர்லாம் அருமையாக இருக்கும். ஏசி கீசிலாம் அருமையாக இருக்கும், பக்காவாக இருக்கும், விட்றாதீங்க. தெளிவான பாடி. வாங்க, 3 வண்டிக்கு இது தெரிக்குள்ளா சார். மழை சார், பார்த்துட்டு வாங்க, உஷாராக வாங்க. சப்போஸ் மழையில் வர முடியலனாக்கா கொடை கடை புடிச்சு வந்துடுங்க. மழையில் நனையாதுக்கா சளி பிடிக்கும். என்ன பிடிக்கும்? சளி பிடிக்கும். உஷாராக இருக்கும். மழையில் நனையாதீங்க, பாதுகாப்பாக இருங்க, சுடு தண்ணி குடிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான சொல்கிறேன் பாருங்க, மழையில் நனைஞ்சிடாதீங்க. புது புதுசாக வியாதிலாம் வருதா பார்த்தவங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் காரில் எடுக்க முடியும். அதில் பாதுகாப்பாக இருங்க. மழை நின்ன பிறகு வாங்க, தப்பே கிடையாது. சில பேர் மழையில் நனைஞ்சு நடந்துடாதீங்க, வெளியே போகாதீங்க. குழந்தைங்கள உஷாராக பார்த்துக்குங்க, அவங்கள வெயில் விடாதீங்க. ஸ்கூல் லீவு நிறையா பசங்களுக்கு, அதனால் போய் தண்ணிகளில் விளையாட போகிறாங்க, உஷாராக பார்த்துங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க, அட்டகாசமாக குவாலிட்டி பாருங்க, செமையான ரேட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் வச்சு நீங்கள் மழை பார்க்கறது டெலிவரி கொடுக்குற பாருங்க. அண்ணன் வந்து ஒரு 2 நாள் முன்னாடி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார், இன்றைக்கி பார்த்து எடுத்துட்டாரு. உண்மையிலேயே அண்ணன் மாரி வாழ கற்றணும். அண்ணன் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காரு. ஏன் சொல்லிட்டேனாக்கா 2 பசங்க பொட்டை பசங்க நல்லா படிக்க வச்சு இன்றைக்கி வேறு லெவலு. நான் இருந்தாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இதில் ஒரு பிடி ஓட்டு சம்பாரிச்சு இருக்கணும்னு ஒரு ஆசை. அவர் குடும்பம் அதெல்லாம் சொன்னார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருக்கணும். ஒரு சின்ன குடும்பமாக இருந்தாலும் ஆட்டோ ஓட்டி சம்பாரித்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து சிறு சிறு சேர்த்து ஒரு பெரிய வண்டி எடுத்திருக்காரு. அவங்க குடும்பம் நல்லா மேன்மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தால் சொல்லு பாருங்க. ஏன்னா திருநெல்வேலியா சொல்லுங்கள்.
நான் திருநெல்வேலிண்ணா, திருநெல்வேலிலேருந்து வந்திருக்கேன்.
ஆ
வந்து எங்கள் 3 பொட்டை பசங்க. அதே போல் வந்து அண்ணங்கிட்ட வண்டி எடுத்துன்னு போகிறேன். நல்ல சந்தோஷமாக அண்ணனும் வண்டி கொடுத்தாரு. எந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான்
எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு? எல்லாரும் வண்டி வாங்கலாம்.
ஆமாம், எல்லாம் வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம், சந்தோஷமாக வாங்கலாம். எந்த பிரச்சனை எது இருந்தாலும் அண்ணன் வந்து கரெக்டாக சொல்லிவிடுவாருங்க. கம்மி கம்மி ரேட்டு, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக கொடுத்தாரு.
சரி, எம்மா நாளாக வீடியோ பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வீடியோ எம்மா நாளாக பார்க்குறீங்க?
இது ரொம்ப நாளாக பார்க்குறேங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வருஷமாக கிட்ட பார்த்துன்னு இருக்கேன். அது வந்து பரவாயில்லண்ணா.
ரைட்,
நான் அதை வச்சு நான் ஏற்கனவே ஒரு 2-3 வண்டி பார்த்துட்டு போனேன்.
சரி சரி சரி,
அது உங்களுக்கே தெரியாது. சரி, திடீர்னு வந்து இப்போ பார்க்கும்போது உடனே பார்த்தேன். மறுநாள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
உங்களுடைய திருப்தி தான் என்னுடைய திருப்தி.
ரைட் ரைட்ண்ணா. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோ.
அட்டகாசமான வண்டி போயிடுச்சுங்க. பின்னாடி முருகர் இருக்கிறாரு பாருங்க, முருகர் இருக்கிறாரு பாருங்க பின்னாடி பாருங்க. திருநெல்வேலியிலேருந்து அங்கிள் எடுத்துன்னு போறாரு.
பாருங்க, வர சொல்ல அல்வா எடுத்துன்னு வந்தாரு. முருகர் இருக்கிறாரு பாருங்க. போயிடுச்சு திருநெல்வேலிக்கு.